australia ரொம்பவே வித்தியாசமான ஒரு நாடு, ஒரு தீவு, ஒரு கண்டம்னு இதை எப்படி வேணா குறிப்பிடலாம். இந்தியாவை விட 2 மடங்கு நிலப்பரப்பை கொண்டது australia. ஒயிட் பீப்புள் ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அப்படி ஒரு இடம் இருக்குன்னு லிட்ரலி யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. அது வரைக்கும் அங்க வாழ்ந்து வந்ததெல்லாம் ஆஸ்திரேலியாவோட பழங்குடியின மக்கள் தான். அதே மாதிரி australia முழுக்க முழுக்க பசுமையான ஒரு கண்டமான பார்த்தா அதுவும் கிடையாது. ஆஸ்திரேலியாவோட மையப்பகுதி முழுக்கவே பாலைவனமா தான் இருக்கு. இதனாலேயே பழங்குடி மக்கள்ல இருந்தே பெரும்பாலும் அந்த பகுதிகளில் வாழ்வதே கிடையாது. அதே மாதிரி இங்க சிங்கம், புலி மாதிரியான ஏபெக்ஸ் பிரிடேட்டர்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. சின்ன சின்ன மாமிச உண்ணிகள் தான் இருக்கு. இதனாலேயே நிறைய உயிரினங்கள் இங்க த்ரைவ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இது எப்பயுமே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பிரச்சனையா தான் இருந்து வந்திருக்கு. ஆஸ்திரேலியாவை பத்தி இன்னொரு interesting ஆன ஃபேக்ட் சொல்லணும்னா, இந்த உலகத்திலேயே வனப்பகுதிகளில் அதிகப்படியான ஒட்டகங்கள் வாழக்கூடிய நாடுகள்ல ஆஸ்திரேலியாவும் ஒண்ணு. இதுக்கும் ஒட்டகங்கள் ஆஸ்திரேலியாவோட நேட்டிவ் ஸ்பீசிஸ் எல்லாம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு interesting ஆன ஹிஸ்டரி இருக்கு. ஒயிட் பீப்புள் அங்க போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கு. ட்ரெடிஷ்னலா மாட்டு வண்டியவோ இல்ல குதிரை வண்டியவோ தான் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா ஆஸ்திரேலியாவோட பெரும்பகுதி பாலைவனங்களா இருந்ததால அங்க குதிரைகளையோ மாடுகளையோ பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சவங்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல இருந்து ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களை ஆஸ்திரேலியாவுக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவற்றை 18ஆம் நூற்றாண்டு டைம்ல பெரிய அளவுல பயன்படுத்தி இருக்காங்க. அண்ட் அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இப்படியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருந்தாலும் 19ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல எல்லாம் பெட்ரோல் மற்றும் டீசல்ல ஓடக்கூடிய வாகனங்களை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா அது மக்களோட பயன்பாட்டுக்கும் வந்துருச்சு. ஒரு ஒட்டகத்தை வச்சு அதை மெயின்டைன் பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி பெட்ரோல் அண்ட் டீசல்ல ஓடக்கூடிய வெஹிக்கிள்ஸுக்கு வேகமா மாற ஆரம்பிச்சாங்க ஆஸ்திரேலியாவுல இருந்தவங்க. அண்ட் அதோட விளைவா என்ன நடந்திருக்குன்னா, ஒட்டகங்களை அப்படியே அவுத்து விட்டுருக்காங்க. அதுவும் ஒன்னு ரெண்டெல்லாம் கிடையாது, நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் அவுத்து விட்டுருக்காங்க. ஒட்டகங்கள் பாலைவன பகுதிகளில் தான் வாழ்ந்து வரும்ன்றதால ஆஸ்திரேலியாவுக்குள்ள இது ரொம்ப சீக்கிரமே அடாப்ட் ஆகியிருக்கு. இதன் விளைவா என்ன நடக்க ஆரம்பிச்சதுன்னா, 20ஆம் நூற்றாண்டோட பாதையிலெல்லாம் australia முழுக்க லட்சக்கணக்கான ஒட்டகங்கள் சுத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் எப்படியாவது கட்டுப்படுத்தியே ஆகணும்ன்ற ஒரு சூழ்நிலைக்கும் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்திருக்காங்க. இதுக்காக பல வழிமுறைகளையும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. இதுக்கும் ஒட்டகத்தை ஃபுட் சோர்ஸாவும் பயன்படுத்த முடியும். ஆனா முன்னையே குறிப்பிட்ட மாதிரி australia ஒரு வாஸ்ட் லேண்ட் ஏரியாவை கொண்ட ஒரு கான்டினென்ட். அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல ஒட்டகங்களை கொன்னு அதை வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு பெரிய அளவுல பொருட்செலவு தேவைப்பட்டிருக்கு. அதையெல்லாம் கால்குலேட் பண்ணவங்க அதை கொல்றது தான் ஒரு ஈஸியான நடைமுறையா இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதுக்காக ஒவ்வொரு வருஷமும் ஹெலிகாப்டர்ஸ் மூலமா பல நூறு ஒட்டகங்களை கொன்னுகிட்டு இருக்காங்களாம். இதுக்கு இன்னொரு மெத்தடையும் பயன்படுத்துறாங்க. என்னன்னா, ஒரு camel குரூப்ல இருந்து ஒரு பெண் ஒட்டகத்தை மட்டும் தனியா பிடிச்சிட்டு வந்து அதோட கழுத்துல ஒரு GPS டேகை கட்டி விட்டுருவாங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா அந்த பெண் ஒட்டகத்தை போக விட்டுருவாங்க. அந்த பெண் ஒட்டகம் அதோட குரூப்புக்கு போய் கொஞ்ச நாள்லயே இணைஞ்சிரும். இதுக்கப்புறம் அந்த GPS tracker மூலமா அது எங்க போகுதுன்றதை கண்டுபிடிச்சு அங்க போய் அந்த குழுவில் இருக்க எல்லா ஒட்டகத்தையும் கொன்றுவாங்களாம்.
அந்த GPS take பொருத்தப்பட்ட பெண் ஒட்டகத்தை தவிர. அந்த பெண் ஒட்டகம் அப்படியே டிராவல் பண்ணி அடுத்த குரூப்புக்கு போகும். அதை அப்படியே ட்ராக் பண்ணிட்டு போய் அந்த குழுவில் இருக்க மற்ற எல்லா ஒட்டகங்களையும் கொன்றுவாங்களாம். இப்படி அடிக்கடி ஆஸ்திரேலியாவில் ஒட்டகங்கள் பெரிய அளவுல கொல்லப்பட்டு வருது. இருந்தாலும் தற்போதைய நிலையில கிட்டத்தட்ட 10 லட்சத்துல இருந்து 12 லட்சம் ஒட்டகங்கள் வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் ஆஸ்திரேலியாவில் அதோட கறிக்காகவே பல நூறு ஒட்டகங்கள் வெட்டப்பட்டுட்டு இருக்குதான். அதே மாதிரி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ்க்கும் இந்த ஒட்டகங்களை ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அங்க இருக்க ஒட்டக பிரச்சனை தீர்ந்த பாடில்ல.